இந்த கதையின் பெயர் முல்லா பார்த்த சோம்பேறிகள். முல்லா தன் ஊரில் எத்தனை சோம்பேறிகள் இருப்பார்கள் என்று கணக்கு எடுக்க முடிவு செய்தார். அதன்படி அன்று சந்தையில் ஒரு மேடையில் நின்று கொண்டு, அன்பான மக்களே, நீங்கள் துன்பப்படாமல் வேலைக்கு போய் உழைக்காமல் சுகபோகமாக வாழ என்னிடம் திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் சேர்பவர்கள் மட்டும் கை தூக்குங்கள் என்றார். இந்த திட்டத்திற்கு நிறைய பேர் கை தூக்கி ஆதரவு அளித்தார்கள். திட்டத்தை சொல்லுங்கள் சீக்கிரம் என்று மக்கள் முல்லாவை நோக்கி முண்டியடித்து கொண்டு வந்தார்கள். ஆனால் முல்லா பதில் ஒன்றும் சொல்லாமல் இறங்கி கீழே வந்து நடக்கலானார். அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் ஒரே குரலாக, திட்டத்தை சொல்லாமல் போகிறீர்களே முல்லா என்றனர். அதற்கு முல்லா நின்று அமைதியாக, என்னையும் சேர்த்து இந்த ஊரில் எவ்வளவு சோம்பேறிகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சிக்கத்தான் இந்த திட்டம் என்றார். நன்றி, வணக்கம்.